உலகத்தின் ஏழு அதிசயங்களில் ஒன்று பெருநாட்டின் மேகக்கூட்டங்களுக்கு நடுவே மறைந்திருக்கும் மர்ம தேசம்தான் மச்சு பிச்சு. கடல் மட்டத்திலிருந்து சுமார் இரண்டாயிரத்து நானூறு மீட்டர் உயரத்தில் அமைந்திருக்கு இந்த நகரம். ஐநூறு வருஷங்களுக்கு முன் இன்கா சாம்ராஜ்யம் இதை எப்படி கட்டினார்கள்? இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெரிய கேள்விக்குறிதான். அவர்களிடம் சக்கரம் கிடையாது. ஏன் எழுதுவதற்கு ஒரு எழுத்து வடிவம், ஸ்கிரிப்ட் கூட கிடையாது. ஆனால் ஒரு பேப்பர் இடைவெளி கூட இல்லாம இவ்வளவு பெரிய பாறைகளை ஒன்றோடு ஒன்று இணைந்து அவர்கள் கட்டின விதம் நவீன இன்ஜினியர்களையே மிரள வைக்குது. உண்மையான மர்மம் இந்த கற்களில் இல்லை நண்பர்களே, உண்மையான ரகசியம் வானத்தில் இருக்கு. மச்சு பிச்சு வெறும் ஒரு நகரம் மட்டும் இல்லை, அது ஒரு மிகப்பெரிய வானியல் கடிகாரம், ஆஸ்ட்ரானாமிக்கல் கிளாக். அது எப்படிங்கிறது இந்த வீடியோல பார்க்க போறோம். Welcome to my channel Elephant Rider. Inca மக்களை பொறுத்தவரைக்கும் சூரியன்தான் அவங்க கடவுள். அவங்க விவசாயத்தை நம்பியிருந்ததால விதை விதைக்கிற நேரம், அறுவடை செய்யற நேரம், இதையெல்லாம் துல்லியமா கணிக்க வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு இருந்துச்சு. அக்காக அவங்க உருவாக்கின ஒரு அதிசயம்தான் சூரிய கோவில். இந்த கோவிலோட அமைப்பை பாருங்க. இது ஒரு பெரிய பாறையின் மேல அரைவட்ட வடிவத்துல கட்டப்பட்டிருக்கு. இதுல கிழக்கு பக்கமா ஒரு ஜன்னல் இருக்கு. பார்க்க சாதாரண ஜன்னல் மாதிரி தான் தெரியும். ஆனா அங்கதான் ஒரு மேஜிக் நடக்கும். சரியா ஜூன் இருபத்தொன்னாம் தேதி, அதாவது குளிர்கால கதிர்திருப்பம் வின்டர் சோல்ஸ்டிஸ் நடக்கிற அன்னைக்கு சூரியன் உதிக்கும் போது அதோட ஒளிக்கதிர்கள் நேரா அந்த ஜன்னல் வழியா உள்ள வரும். அது வேற எங்கேயும் படாம தரையில செதுக்கப்பட்டிருக்கிற ஒரு கிரானைட் கல்லின் மேல மட்டும் துல்லியமா விழும். யோசிச்சு பாருங்க, டெலஸ்கோப் கிடையாது, காம்பஸ் கிடையாது. ஆனா வருஷத்தோட ஒரு குறிப்பிட்ட நாள்ல சூரிய ஒளி அங்கதான் விழணும்னு எவ்ளோ துல்லியமா அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. அடுத்ததா மச்சு பிச்சுவோட உச்சிக்கு போனீங்கன்னா அங்க ஒரு விசித்திரமான வடிவத்துல ஒரு கல் இருக்கும். இதுக்கு பேரு இன்திஹுவாடனா. உள்ளூர் மொழியில இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? சூரியனை கட்டி போடும் இடம். கேட்கவே விசித்திரமா இருக்கலாம். வருஷத்துல ரெண்டு முறை, அதாவது மார்ச் இருபத்தி மூணு, செப்டம்பர் இருபத்தி மூன்று, சூரியன் இந்த கல்லுக்கு நேர் மேல இருக்கும். அப்போ இந்த கல்லுக்கு எந்த திசையிலும் நிழலே விழாது. சூரியன் தங்களை விட்டு தொலைவா போயிடக்கூடாதுன்னு ஆன்மீக ரீதியா சூரியனை இந்த கல்லுல கட்டி வைக்கிறதா அவங்க நம்புனாங்க. இயற்கையோடு இணைஞ்சு வாழ்ந்த அந்த மக்களோட அறிவு கூர்மைக்கு முன்னாடி நம்ம தொழில்நுட்பம் எல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு தான் தோணுது. இதையெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? இது மனுஷங்களோட அறிவை மட்டும்தானா, இல்ல வேற ஏதாவது சக்தி இதற்கு பின்னாலே இருக்கா? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் பல மர்மமான இடங்களை பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.